ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Moorthi Thamarai. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு ரிப்பீட்டடாக ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கீங்க. அந்த கொஸ்டினுக்கா அண்ணா வந்து ஏன் அடிக்கடி வீடியோக்கு வர மாட்டேங்கிறாங்க, ஏன் லைவ் போட மாட்டேங்கிறீங்க, எதுக்கு வீடியோஸ் கண்டினியூவாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க, யூடியூப்ல ஏன் வீடியோ வரல அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கொஸ்டினாவது எனக்கு வந்து இன்பாக்ஸ்ல கமெண்ட்ஸ்ல வந்துட்டே இருக்கு.
என்ன கொஸ்டின்?
அதுக்கான பதில் வந்து இன்னைக்கு வந்து உங்க அண்ணன்ட்டே நீங்க கேளுங்கப்பா. நான் சொல்லிட்டேன் வீடியோக்கு வாங்கன்னு, அதுக்கான ரீசன் வந்து அவர் தான் சொல்லணும்.
ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வர வாய்ப்பு இருக்காது. ஒர்க் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் வருவேன்.
இப்போ
நம்ம வந்து சவுண்ட் சர்வீஸ் வேலை பார்த்துட்ருக்குறோம். அது வந்து இப்போ மாதத்துக்கு ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதம் இருக்காது. அது வந்து மாற்றி மாற்றி சின்ன சின்ன ஆஃபர்கள் வரும். சின்ன சின்ன ஆஃபர் வரும்போது வருவேன். கோயில் கூட ஆஃபரு, பெரிய பெரிய கல்யாண வீடு ஆஃபர்னால் வர வாய்ப்பு இருக்காது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான்.
இப்ப புரியுதா? நிறைய பேர் கேக்குறீங்களா, அண்ணா ஏன் லைவ் வர மாட்டேங்கிங்க, ஏன் லைவ் போட மாட்டேங்கிறீங்க, ஏன் வீடியோ நிறைய கண்டினியூவா கொடுக்க மாட்டேங்க? இதுதான் காரணம். அவங்களுக்கு வந்து செட்டு தொழில் இருக்கும்போது அந்த தொழிலை வந்து பார்க்க போயிடுவாங்க. ஃப்ரீ டைம்ல அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல எனக்காக வீடியோஸ்க்கு வர்றாங்க. எனக்கு வந்து வீடியோல ரொம்ப வர்றதுக்கு இஷ்டம் தான்.
இவாளுக்கு தான் ரொம்ப ஆர்வம், எனக்கு அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் அப்படியே.
ஆமா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்காக தான் என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வீடியோஸ்லேயே வர்றாங்க. இப்போவும் எனக்காக தான் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நாங்க ஆனா இப்போ வந்து வீடியோஸ்ல ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சம் வர வச்சுட்டேன். இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுவோம். நீங்க சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. கண்டினியூவா வீக்லி ஒரு த்ரீ டேஸ் ஆகுது உங்க அண்ணன் இடிச்சு இழுத்து பிடிச்சி.
அது போக இட புரோக்கர் வேலையும் பார்த்துட்டு இருக்கிறேன். இடம் வாங்க விற்க அந்த மாதிரி நம்ம மரவன் மடத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன். அது யார் வேணாலும் கேளுங்க. நல்ல ரேட்டில் பட்ஜெட் கம்மி பட்ஜெட்னாலும் இருக்குது, முடிச்சு கொடுக்கலாம். அதுவும் கொஞ்சம் அலைச்சறதுனால ரொம்ப அலைச்சல் அதிகம். அதனால் வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிருது. அதனால் இவ கூட டைம் வந்து ரொம்ப கம்மியாக ஃபேஸ் பண்ண முடியுது.
அதுதான் உண்மையான ரீசன். எல்லாரும் சொல்றீங்க வே நீங்க தான் வந்து வர விட மாட்டேங்கிறீங்க அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா வீடியோக்கு வருவாங்க. வீக்லி த்ரீ டேஸ் வருவார், சரிங்களா? அதை நான் கண்டிப்பா சொல்லி ஆவேன், வந்தே ஆகணும்.
ஆ வர முடியாது.
வர முடியாது பார்த்தீங்களா? சேட்டை பத்தி இப்படிதான் சண்டை வரும். அதனால நீங்க வந்து எப்பவுமே எங்களுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு, எதுக்காகன்னு எனக்கு தெரியல. நான் கண்டினியூவா வீடியோ கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன் அன்ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியல. தயவுசெய்து எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் இன்னும் மேலே மேலே உயர முடியும். ஆஹ் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பை.
Bye bye.
ம்.